முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் திருமகனே உருகை முகந்தம்பியே நின்றுடைய தண்டை கால் எப்பொழுதும் நம்பியே கைதுழுவே நான் வேல் வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதிய நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசி பலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ். இன்றைய தினத்துல ராசி பலன் நம்ம வந்து பார்க்க போறோம். நாலு நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் இதோ. பொதுவாகவே ஒவ்வொரு தினத்துக்கும் ஒரு சிறப்புகள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி அந்த தினத்துல சில ராசிகளுக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். நான் அப்படியே கணிக்கும் பொழுது ஆச்சரியப்படுவேன். சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா அச்சோ ரொம்ப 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 கஷ்டமா இருக்கே, இது எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிப்பேன். சொல்லவும் முடியாது. அதுக்கு தகுந்தாப்புல அந்த பாயிண்ட்ஸை மட்டும் வச்சு எடுத்துருவேன். நிறைய தெய்வ வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போவே அதில் தெரிஞ்சுக்கலாம். சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சரிசமமாக இருக்கும். சிக்ஸ்டி ஃபார்ட்டி செவன்ட்டி தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். சிலதுக்கு குடும்ப விஷயத்தில் சூப்பராக இருக்கும், ஆனால் தொழில் விஷயத்தில் விரயமாகும். சில விஷயத்தில் பணத்துக்கு சூப்பராக இருக்கும், ஆனால் தொழிலில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். இந்த மாதிரி நிறைய பலன்கள் கணிக்கும் பொழுது நமக்கு நிறைய தெரிய வருது. இதுதான் ஜாதகத்தில் நேரில், அதாவது நேரில்னா ஒரு ஜாதகத்தை ஃபோன் அப்பாயின்மெண்ட் எடுத்தாவோ இல்லை டைரெக்டாக மீட் பண்ணாவோ நமக்கு வந்து தெரிய வருது. வெளிநாடுகளில் போகும்பொழுது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அந்த ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தெரிய வருது. பட் இந்த ஜோதிஷம், இந்த அஸ்ட்ராலஜியை வந்து ப்ரெடிக்ஷன் பண்ணுறோம் இல்லையா, அந்த ப்ரெடிக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இங்கே. அது அவங்களுடைய மனநிலை, சந்திரனுடைய நிலையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதை ப்ரெடிக்ஷன் பண்ணணும். அப்படி ப்ரெடிக்ஷன் பண்ணும்பொழுது நமக்கு நிறையா புரிய வரும். இது வந்து அனுபவம் மூலமாக தான் இந்த அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன் வந்து நமக்கு லயப்படும்னு சொல்லுவாங்க. லயம்னா நமக்கு அது பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். அது சில பேருக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் சில வருஷங்கள் எடுக்கும். அதுதான் ஜோதிட மாணவர்கள்ட்ட நான் சொல்லக்கூடியது. வரக்கூடிய செப்டம்பர் ஆறாம் தேதி திருமுருகன் திருவிழா ரொம்ப பிரமாதமாக திண்டுக்கல்ல நடக்கிறது. நான் வரேன். இதில் நீங்களும் பங்கேற்கணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பேர்களை பதிவு பண்ணுறதுக்கு double nine five two three zero six triple one இதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீடு, காசி யாத்திரை, அடுத்தடுத்து நம்ம வந்து இப்போது அடுத்து ஷீரடி, ஷீரடிக்கு வந்து நம்ம வந்து பிரயாணம் பண்ண போகிறோம். அந்த யாத்திரை வந்து நீங்கள் பங்கு பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளலாம். அதனுடைய டீட்டெயில்ஸ் அனுப்புகிறோம்.
நீங்கள் மோர் இன்ஃபர்மேஷனுக்கு வந்து நம்மளுடைய இன்ஸ்டாவை பார்த்தீங்கன்னாலே தெரியும். அடுத்தடுத்த ஸ்கெட்யூல் நம்ம அதில் போட்டிருப்போம். சரி, இன்றைய தினத்தில் நாலு நட்சத்திரம் அதற்குண்டான சிறப்புகள் வந்து பார்க்க போகிறோங்க. இருபத்தி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் ஐந்தாம் திருநாள் வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் புனர்பூசம் அதிகாலை இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை, பின்பு இன்று முழுவதும் பூச நட்சத்திரம். இன்றைய திதி பிற்பகல் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை திரையோதசி, பின்பு சதுர்தசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் அதிகாலை இரண்டு மணி ஆறு நிமிடம் வரை கேட்டை, பின்பு இன்று முழுவதும் மூலா நட்சத்திரம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை. ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை மதியம். யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய தினத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல நேரமே மத்தியான நேரத்தில் தான் நமக்கு இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு சுப முகூர்த்த நன்னாள், மாத சிவராத்திரியும் கூட இன்றைய தினத்தில். இன்றைய தினத்தை பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் வள்ளலார் பெருமானுடைய அருட்பா படிக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பு. அருட்பா படிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. இன்னைக்கு ஆவணி ஐந்தாம் நாள் ஆயிடுத்து பாருங்களேன். ஒவ்வொரு மாதம் எவ்வளோ வேக வேகமாக வேக வேகமாக வேக வேகமாக போயின்னு இருக்கு. ஆவணி மாதம் நமக்கு வந்தாச்சு. இந்த மாதம் சிம்ம மாசம்னு பேர். இந்த சிம்ம மாசத்துக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லான மாதம். சூரிய பகவான் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மாதம். நிறைய விஷயங்கள்ல ஜெயிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். இந்த மாதம் முடிவெடுக்கிறதுல அவ்வளோ சிறப்புகள் உண்டுன்னு உண்டு. முகூர்த்த மாதமாகவும் இருக்கு இல்லையா? நாளைய தினம் அமாவாசை. அமாவாசை மத்தியானம் தான் வருது நமக்கு. அப்போ நாளைக்கு மத்தியானத்திற்கு மேலே தான் நம்ம பித்ருகாரியங்கள்ல எடுத்து செயல்படுவாங்க. பித்ருக்களுக்கு தர்ப்பண காரியங்கள் எல்லாம் பண்ணுறவங்க நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே, நாளானைக்கு மத்தியானம் வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு மத்தியானம் தான் எடுத்துப்பா. நாளைக்கு வாஸ்து நாளாகவும் இருக்குது. நாளைய தினத்தில் வாஸ்து நாள். சரி, இன்றைய தினத்துக்கு உண்டான சிறப்புகள் நம்ம பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு தேதி ரொம்ப அற்புதமான தேதி, இருபத்தி ஒன்று மூன்றாம் அடிப்படையில் இந்த தேதி வந்துடுது. இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் அப்படிங்கிறது நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சரி, பனிரெண்டு ராசிக்கு உண்டான பலாபலன்கள். இன்னைக்கு நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு புதுயுகம் ராசி பலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு Mesham முதல் மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நம்ம பார்ப்போம். மேஷராசி நண்பர்களுக்கு இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் இருக்குது. தாயார் வழியில் சொந்தங்கள், அவா விஷயங்கள் பற்றியெல்லாம் இன்றைக்கி நிறைய செய்திகள்லாம் இருக்கும். நிறைய செய்திகள், அவள் ஃபேமிலியில் எப்படி இருக்குது, வா ஃபேமிலியில் எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சு. ரொம்ப நாள் பசங்க அம்மாட்ட பேச மாட்டா. உட்காந்து பேசும் பொழுது இது இப்படியாச்சு, வீட்டில் இப்படியாச்சு, வீட்டினுடைய விஷயங்கள் இப்படி, இதெல்லாம் நிறைய எடுத்து சொல்லும்போது உட்காந்து கேட்பா. சில பேர் பொறுமையாக கேட்பா, சில பேர் எனக்கு அவுட்லைன் மட்டும் சொல்லுங்கன்னு போதுன்னுவா. பேச்சுலேயே வித்தியாசம் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா, சில பேர் ரொம்ப டீப்பாக ஒரே சப்ஜெக்டை பத்து தடவை பேசுவா. சில பேர் பார்த்தீங்கன்னா அவுட்லைன் மட்டும் சொல்லுங்கன்னுவா. அதோட அவுட்லைன் மட்டும் சொல்லுங்க போதும், எனக்கு ரொம்ப டீப்பாலாம் வேண்டாம். சுமதி, ராஜேஷ், சதீஷு, சியாமு, குமார், இப்படி உள்ள பேரெல்லாம் சொல்லாதீங்க, எனக்கு புரியாது, எனக்கு டைரெக்டாக சப்ஜெக்ட்டுக்கு வாங்கன்னு. இப்படி மேஷராசி அன்பர்கள் இன்னைக்கு சில பேர்கிட்ட ரொம்ப டீட்டெயில்டாக கேட்பா, ஆச்சரியமாக இருக்கும். டீட்டெயில்டாக உட்காந்து பேசுறதுக்குண்டான நாளாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டு இருக்கும். இன்னைக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் கேட்கறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அதே சமயத்தில் பார்த்துட்டீங்கன்னா அவளுக்கு நடந்த சில பிரச்சனைகளை பற்றி கேட்கறதுக்குண்டான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த மூடத்துக்கு ஏற்றாற் போல, அந்த பேச்சுக்கு ஏற்பாற் போல உங்களுடைய மனநிலை இருந்துட்டு இருக்கும். அதை அப்படியே பின்னெடுத்துல பிரதிபலிப்பல். ஒரு புஸ்தகம் படித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அதை நாலு பேர்கிட்ட சொல்லுவோம், இல்லைன்னா அந்த சப்ஜெக்டை நாலு பேர்கிட்ட பேசுவோம். நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த புஸ்தகம் படித்தவங்களுக்கு அந்த ஒரு இது இருந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி இவர்கள் அப்படி கேட்டுண்டு அதுக்கப்புறம் அதை அப்படியே மற்றவங்க கிட்ட செயல்படுத்துவோம். அதெல்லாம் இன்றைய தினத்துக்கு உண்டான நாளாக இருக்கும். மேஷராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் ஏர்ஃபோர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஆர்மியில் இருக்கிறவங்க, நேவியில் இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். முக்கியமான பொறுப்புகளில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா நவக்கிரக வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களுக்கு நல்ல முயற்சி, அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் உண்டு. வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். புது வியாபாரத்தில் இறங்குறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம். ஃபுட்பால், கிரிக்கெட்டு, செஸ், கபடி இது போன்ற விளையாட்டுகள் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் புகழ் அந்தஸ்து கூடி வரக்கூடிய நாள். இன்னைக்கு சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் இருப்பீங்க. தந்தி தம்பி தங்கைக்கு ஏதேனும் உங்களால் முடிஞ்ச முயற்சிகள் பண்ணுவீங்க. அவள் கடன் அடைக்கிறது, அவங்களுக்கு பிஸ்னஸ்க்காக, அவங்க படிப்புக்காக, அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணி ரெஃபரன்ஸ் பண்ணி ஒரு விஷயத்தை நடத்துறது, இதெல்லாம் இன்னைக்கு எடுத்து செயல்படுத்தக்கூடிய நாளாக இன்றைய தினம். யாராவது உங்களை பற்றி எதிர்த்து பேசினாலோ பின்னாடி பேசினாலோ டக்குன்னு காதில் வந்துடும், அதை அவாட்டியே போய் கேட்டுடுவேன். மலைச்சு ஒரிச்சு எதுவுமே எந்த காரியத்தையும் பண்ண மாட்டேன். வெளிப்படையாக இருக்கிறது நல்லது தானேங்கிறது ஒரு எண்ணங்கள் இருக்கும். செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருந்துட்டு இருக்கோம், மிகப்பெரிய ஹோட்டலில் மால்லெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மிதுனராசி நண்பர்களே, இன்னைக்கு நிறைய பண வரவுகள் வரத்துக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப வயசானவங்களை கூட மாட இருந்து கவனிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு விஷயத்துல கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. சொந்த பந்தங்கள், குடும்ப பிரச்சனைகள், குடும்ப விஷயங்கள்லாம் இன்றைய தினத்துல தலையில சுமக்கக்கூடியதாக இருக்கு. யாரா கடன் வாங்கி வச்சிருப்பா, அதை பத்தி உங்களுக்கு வரி வரியா எடுத்து சொல்லுவாங்க. அதை பத்தி உட்காந்து கேட்டுன்னு இருப்பார். சில பேர் இல்லாத சப்ஜெக்டை பத்தி பேசுவாங்க, நீங்க தெரியும். அதாவது நிறைய சப்ஜெக்ட்ல வந்து இப்போ இந்த இடத்துல இடம் இருக்கு, அந்த இடத்துல டைரக்டா உனக்கு ஆள் தெரியுமா தெரியாது, ஆனா அதை பத்தி எடுத்து ஒரு மணி நேரம் பேசுவா. இந்த டைம் வந்து வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த டைம் வந்து ஆகாது. பெரிய பணத்தை சொல்லுவா, இந்த பணம் இருந்ததுன்னா ரொம்ப சௌரியமா இருக்கும். அதே நூறு பேரும் அதே விஷயத்தை பேசுவாங்க.
ஸோ இதெல்லாம் உட்காந்து டயத்தை வேஸ்ட் பண்ணுறது தவிர்த்துக்கிறது நல்லது. ஏதேனும் பேக்கரி வச்சுட்டு இருக்கிறவங்க, ஹோட்டல் வச்சுட்டு இருக்க, ரெஸ்டாரண்ட் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருமையான வாய்ப்புகள் தேடி வரும். இன்றைய தினத்தில் மிதுனராசி என்பர்கள் நிறைய முயற்சிகளுக்கு அற்புதமான பலன்கள் உண்டு. பிஹெச்டி படிச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி மேல் படிப்புக்காக வெளிநாட்டில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் இருக்குது. அது முடிச்சதுக்கப்புறம் நல்ல வேலை வாய்ப்பாக அமையறதுக்குண்டான யோகங்கள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். உற்றார் உறவினர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இன்றைய தினத்தில் மிதுனராசி நண்பர்களுக்கு பணவரவுகள் கூடி வரும். அதிர்ஷ்டம் தரக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாடு, மகாவிஷ்ணு வழிபாடு, வெற்றி வழிபாடு. கடகராசி நண்பர்களுக்கு சில முயற்சிகள் அற்புதமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்துல இன்னைக்கு சுய நட்சத்திரம் போயின்னு இருக்கங்காட்டி நிறைய சிலதெல்லாம் ஐடியாஸ் வரும். புது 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 ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு வரும். சில பேர் ரொம்ப உம்முன்னு இருப்பா, சில பேர் ரொம்ப ஜாலியாக இருந்துட்டு இருப்பா, எங்கேயா வெளியில போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லுவா. ஆனால் இரவு நேர பிரயாணத்தை அறவே தவிர்த்துக்கிறது நல்லது. சும்மா போயிட்டு இருக்கும் பொழுது யாராவது வம்புக்கு இழுத்தான்னா அதை பெருசாக ஒன்றும் எடுத்துக்க வேண்டாம். அதுக்குன்னு நான் வந்து இந்த கன்னத்தில் வாங்கினா இந்த காலத்தில் அடி வாங்குங்கன்னு சொல்லவும் இல்லை. கொஞ்சம் நிதானமாக போகிறது நல்லதுன்ற. கடகராசி என்பவர்களுக்கு நிதானமாக செயல்பட்டால் எந்த பிரச்சனைகளுக்கும் போகாமல் இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அனிமேஷன் படிச்சுட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, புது கோர்ஸ் ஆன்லைன் கோர்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்க, நம்பி ஏமாந்து பணத்தை கட்டி இது வேஸ்ட்டுன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்றைய தினத்தில் சில புது முயற்சிகளுக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்கும். அனுபவம் தான் பெரிய வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தை பேசும்பொழுது தான் இவங்களுடைய குணாதிசயம் இருக்குது, மன்ன மனசில் என்ன வச்சுன்னு இருக்கா, இப்போ முன்னாடி பேசுனது தான் பொய், இப்போ பேசுறது தான் உண்மை, இதெல்லாம் தெரிய வரத்துக்குண்டான நாளாக இன்றைய தினம் உண்டு. இரவு நேர பிரயாணம் வேண்டாம், சாகசங்கள் வேண்டாம், கவனமாக இருக்கணும். இன்றைக்கி சுய நட்சத்திரமாக இருக்கங்காட்டி முடிஞ்ச அளவுக்கு உங்களோட உங்கள் டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. தெய்வீக வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்களை கொடுக்கும். பெருமாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் விரயங்கள் மறதிகள்லாம் இருந்துட்டு இருக்கும். வெளிநாடு வெளியூர்களில் தூர பிரயாணங்கள்ல இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் லாங் ஜேர்னி, அதே மாதிரி அப்ராட் சம்மந்தமான இந்த டிக்கெட் புக்கிங் இதெல்லாம் எடுத்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த விரயங்கள் தானாகவே சரியாயிடும். அதை பற்றி பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சிறு சிறு விஷயங்களில் நீங்கள் எடுத்த முடிவுகள் கூட தவறலாம். நீங்கள் சொன்னது அவங்க எடுபடாமல் இருக்கலாம். அங்கே நீங்கள் ஒன்று பேச வரவேல் நாலு பேர் பேசின்னு இருப்பா, உங்களுடைய வார்த்தைகள் எடுபடாமல் இருக்கலாம். Let it be, அப்படியே விட்டுருங்க, தப்பு கிடையாது. பின்னாடி நீங்கள் சொல்கிறது தான் நடக்கும். உங்கள் ஃபோக்கஸ் நிறைய ஐடியாஸ் வச்சுட்டு இருக்கேன், பட் க்ரியேட்டிவாக வச்சுட்டு இருக்கேன், அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியல. உங்களோட டயத்தை ஒதுக்கி அதை எக்ஸிக்யூட் பண்ணுங்க. பல்வேறு விதமான விஷயங்களை மனதில் நினைத்து கொண்டு இந்த விஷயத்தை தடங்கல் பண்ணாதீங்க. தொழில் ரீதியான கவனத்தை செலுத்துங்க. உங்களோட முதலீடு இல்லாமல் பிறருடைய முதலீடோட செயல்பட்டீங்கன்னா அதில் இன்னும் கொஞ்சம் பயம் இருக்கும். அவளுக்கு சம்பாதிச்சு கொடுக்கலாங்கிற எண்ணங்களும் மனசில் இருந்துட்டு இருக்கும். ஆனாலும் சிம்மராசி அன்பர்கள் பண விவகாரங்களில் கவனம் தேவை. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் வழிபாடு, சக்தி வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்கு இன்றைய தினத்துல அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். நண்பர்கள் மூலமா காரியத்தை சாதிச்சு கொள்வீங்க. எண்ணற்ற காரியங்களில் வெற்றி கிடைக்கும். விளையாட்டு விஷயங்கள்ல அமோகமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக. குழந்தைகளுடைய படிப்பு, வேலை வாய்ப்பு, தொழில், திருமணம் போன்ற எல்லா காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். நல்ல கிரகங்கள் சாதகமாக கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கங்காட்டி நீங்கள் நினைச்சதெல்லாம் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள். மறைமுக எதிரிகளை கூடவே வச்சுட்டு இருப்பீங்க, கவனமாக இருக்கணும். சில பேர்கிட்ட உண்மையை சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லிடுவேன், அது காற்று வாக்கில் ரகசியமாக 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 அப்படியே பரவிட்டு வந்துடும். ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, டெலிகாமில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, பிபிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கவங்க, கால் சென்டர்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். புதிய ஜாப் இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜாப் இன்டர்வியூ நடக்கும். பத்திரிகையாளராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் மிகப்பெரிய நிறுவனம் நடத்தின்னு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்றைய தினத்தில் நல்லது கெட்டது இது ரெண்டையும் பிரித்து பார்த்து நல்ல விஷயங்களில் போனீங்கன்னா அற்புதமான பலன்கள் கூடி வரும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. துளாராசி நேயர்களுக்கு நல்ல காலங்கள் பிறக்கும். ஒரு விஷயத்துல நீங்க எடுத்து இறங்கிட்டீங்கன்னா அந்த காலத்தை ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு எண்ணங்கள் மனசுல கூடி வரக்கூடியதா இருக்கும். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம் லாப பிரயாணமாக மாறும். நல்லோர்களது நட்பு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய துணை நிற்கக்கூடியதாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் கோபித்துக் கொள்வதை தவிர்த்து கொள்வது நல்லது. சில பேர்லாம் உங்களுக்கு சில டைம் ஐடியா கொடுப்பா, அந்த ஐடியா அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அரிசி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, அரசியல் இருந்துட்டு இருக்கிறவங்க, மார்க்கெட்டில் பணியாற்றிட்டு இருக்கிறவங்க, மிகப்பெரிய நிறுவனம் நடத்திட்டு இருக்கவங்க, ஆயில் சம்மந்தமான பிஸ்னஸ் ஹோல்சேல் ரீட்டைல் கடை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து நடந்துருக்கோம் நடத்திட்டு இருக்கிறவங்க, ரோட் கான்ட்ராக்டராக வந்துட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹவுசிங் ப்ரா கான்ட்ராக்ட்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். சில விஷயங்கள்லாம் சார் எனக்கு வருமானமெல்லாம் இருக்குது சார், மனசில் நிம்மதி தான் இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கு அதெல்லாம் மாறிடும். கவலைப்படாதீங்க, எதிர்காலத்தில் உங்களுக்குரிய நாட்களாக மாறும். கவலையே பட வேண்டாம். விஷஜந்து, அதே சமயத்தில் வீட்டில் வளர்க்கக்கூடிய பிராணிகள், இதில் கவனமாக இருக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா சிவ வழிபாடு மகத்துவமான வழிபாடு. விருச்சிகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் நல்ல நாள். சில விஷயங்கள்லாம் ஒரு நாலஞ்சு நாளாக அப்படியே யோசிச்சுட்டு இருந்தேன், இல்லைன்னா இப்படி ரொம்ப ஹார்ட் டைமாக போயிட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணுறது, பணத்துக்கு என்ன பண்ணுறது, இதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு பலவிதமான யோசனைகள், மனக்கசப்புகள் மனசில் இருந்துட்டு இருக்கும். இப்போ அது பரவாயில்ல, இருந்தாலும் பேச்சில் கவனமாக இருக்கணும். யதார்த்தமாக பேசிடுவேன், டப்புன்னு மனசில் தோணுது சொல்லிடுவேன். அது என்ன ஆகுனா மற்றவாளுக்கு அது ஊண்டிங்காக இருக்கும். இல்லை எப்படான்னு பிரச்சனை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. சரி, ஓகே, அந்த மாதிரி ரொம்ப அழகாக கிராஜுவலாக பேசிட்டு போயிடணும். ரொம்ப அழகாக பேசிட்டு போயிடணும். அப்படி போயிடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். முடிஞ்சால் லிசனிங் பவரை ஜாஸ்தி பண்ணி அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது. அது கேட்க முடியல சார், ஒரு மணி நேரம் பேசின்னு இருக்கா எப்படி கேட்கறது அப்படின்னு சொன்னால், சரி எனக்கு டைம் இல்லைங்க நான் க கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அப்படியே டைவர்ட் பண்ணி அடுத்த விஷயத்துக்கு போயிடணும். உட்காந்து ரொம்ப நேரம் அதுக்கும் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி இன்றைய தினத்தில் ரொம்ப அழகாக நீங்கள் எடுத்து செயல்பட்டீங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் மிகப்பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் உண்டு. ஆர்மி, நேவியில் இருந்துட்டு இருக்கவங்க, ஐஏஎஸ், ஐபிஎஸ்க்காக எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சார் நான் வந்து ஆடிட்டிங்காக படிச்சுட்டு இருக்கேன், ஃபெயில் ஆகிட்டேன், நான் இன்னும் என்ன பண்ணுவேன், திருப்பியும் என்னோட லைஃப் போயிடுத்து, அப்படிலாம் கிடையாது. முயற்சி திருவினையாக்கும், விடாமுயற்சி வெற்றி பெறும். நல்லா படித்து நல்ல முயற்சி பண்ணால் நிச்சயம் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சில நேரத்தில் நம்ம தோல்விங்கிறது சகஜம் தானே, தோல்விங்கிறது வெற்றிக்கு அறிகுறி தான். அதனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுலன்னா தன்வந்திரி பகவான் வழிபாடு, ஆரோக்கியத்தை பெருக்கும் அற்புதமான வழிபாடு. தனுர் ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் சந்திராஷ்டமம் மூல நட்சத்திரத்துக்கு இருக்குது. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். வாகனங்கள் ஓட்ட தெரியாமல் ஓட்டப்படாது, பிறட்ட வாகனம் வாங்கப்படாது. அதே மாதிரி உங்கள் வாகனத்தை மற்றவாளுக்கு கொடுக்கப்படாது. பிறட்ட பேசும்பொழுது மற்றவங்களை பற்றி காசிப் சொல்லப்படாது. அப்படி யாராவது பேசினாலும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, ஆ அடடா அது எனக்கு தெரிஞ்சது என்னென்னா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லப்படாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லேருந்து விலகி இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. நம்மளுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இன்றைய தினத்தில் இறைவன் நோக்கிய சிந்தனைகள் மனசுல இருந்ததுன்னா நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சந்திராஷ்டமத்தன்னைக்கு என்ன பெருசாக இல்லை, ஏதோ ஒரு ஒன்றரை மணி நேரம் மட்டும் பாதிக்கும். அந்த ஒன்றரை மணி நேரம் தான் எப்போ வரும்னு தெரியாது. சில பேருக்கு ஒன்றரை மணி நேரம் வந்துட்டு போயிடும். சில பேருக்கு பார்த்துட்டுனா அது ஒன்றரை மணி நேரம் எடுத்துருச்சுன்னா அது அப்படியே டே ஃபுல்லாக அப்படியே கண்டினியூ பண்ணி விட்டுருவோம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதை அப்படியே கடைபிடிக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வெளியில் போகும்பொழுது டிராஃபிக் ரூல்ஸை கடைபிடிங்க. நம்மளுடைய அரசாங்கம் சொன்ன விஷயத்தை கடைபிடிக்கிறது நல்லது. கெட்டது நல்லது, நல்லது தானே பண்ணுவேன், கெட்டது எதுக்கு போகிறது? அதனால் யாராவது அப்படி ஏதாவது சுட்டி காட்டினா கூட அது பெருசாக மனசில் எடுத்துக்க வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்குது. சின்ன சின்ன காரியங்களில் மனசு அப்படியே என்னடா அது இப்படி பேசிட்டாங்களே அப்படிங்கிற வேதனைகள் வருத்தங்கள் அப்பப்போ இருக்கும். அது பெருசாக எடுத்துக்கவே கூடாது. அதுமாதிரி வேலை வாய்ப்பு கூடி வரக்கூடியதாக இருக்கும். க இன்டர்வியூ அட்டன் பண்ண விஷயங்கள்லாம் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. சில பேர் நன்னா பேசுவா, சில பேர் எதிர்மறையாக சொல்லுவா. அவ அவ காரியத்துக்கு ஏற்ற போல செயல்படுவா. சரி போயிட்டு போட்டோம் அப்படிங்கிற எண்ணங்களை மனதில் கொண்டு வந்துட்டிங்கன்னா எதுவுமே பெருசாக தெரியாது. இன்றைய தினத்தில் திருமண காரியங்கள் கைகூடும். பிறர் மூலமாக சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணுறதுல சக்ஸஸ் ஏற்படுத்தும். இரண்டாவது குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. வயதானவர்கள் கூடமாட இருந்து கவனிச்சுக்கணும். சில பாதகங்கள் அப்பப்போ வந்து போகும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேல அப்படின்னு சொன்னால் குலதெய்வ வழிபாடு, வெற்றி வழிபாடு.
கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸாக இன்டர்வியூ அட்டன் பண்ண விஷயங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான தினம். ரொம்ப கவனமாக இருக்கணும். மறைமுக எதிரிகள் கூடவே இருந்துட்டு இருப்பா. வேலை வாய்ப்பு கூடியவரும் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் என்பது தேவை. சின்ன சின்ன விஷயம், கால் சம்மந்தமாக, யூரிக் ஆசிட் சம்மந்தமான, அதே சமயத்தில் எலும்பு சம்மந்தமாக, ஜாயின் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில மருத்துவ செலவுகள் அப்பப்போ விரயங்களை கொடுக்கக்கூடிய தினமாக கூட இன்றைய தினத்தில் ஏற்படலாம். ஆனால் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். வெளிநாடு, வெளியூர், தூர பிரயாணம் சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கும். யோகா சம்மந்தமாக பயிற்சி பண்ணிட்டு இருந்தேன், மூச்சு பயிற்சி, நான் டெய்லி வாக்கிங் போயிட்டு இருந்தேன், ஜாக்கிங் போயிட்டு இருந்தேன், சைக்கிளிங் பண்ணிட்டு இருந்தேன், ஜிம்முக்கு போயிட்டு இருந்தேன். அப்படி அப்படியே அந்தந்த காரியங்களை நான் விட்டுட்டேன். திருப்பி தொடர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக. ஆரோக்கியம் ஆரோக்கியம்தான் எல்லாத்துக்கும். சுவர் சுவர் இருந்தால் தான் சித்திரை வரைய முடியுங்கிற மாதிரி உடம்பு ஆரோக்கியம் இருந்தால் தான் எல்லாமே. ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க, நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். கும்பராசி என்பவர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன விஷயங்கள்ல கோபித்துக் கொள்வதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. விடாமுயற்சி மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடியதாக இருக்கும். இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரும். சொந்த பந்தங்களை சந்திப்பீங்க, உற்றார் உறவினரை சந்திப்பீங்க. இடமாற்றம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், அதே மாதிரி ஒரு புது ஒரு விஷயத்தை ஸ்கெட்யூல் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல பிரயாணங்கள் பண்ணுறதுக்குண்டான அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. சில காரியங்களில் பார்த்துட்டு இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம எப்போவுமே ரொம்ப ஃபோக்கஸ்டாக போனாலும் சில தடங்கள் வரதான் செய்யுது. அதனால் எப்பவுமே ரொம்ப ஸ்டடியாக, ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரொம்ப மனசை போட்டு குழப்பிக்கக்கூடாது. ரிலாக்ஸ்டாக ஒரு காரியத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு தொழில் ரீதியான வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் பா பிரயாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். அவார்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி படம் ப்ரொடியூசருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்க, அதாவது ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, வெளியிடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடியதாக இருக்கும். பணப்பிரச்சனையில் மாட்டிருங்க, அதுலேருந்து ரிலாக்ஸ்ட் ஆயிடுவீங்க, கவலைப்பட வேண்டாம். மீனராசி அன்பர்கள் பிறருக்கு உதவி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பிறர்கிட்ட நம்ம வந்து ஏமாந்து நிற்காம இருந்தால் சரி. அதனால் யாரையும் முழுமையாக நம்புறதை தவிர்த்துக்கிறது நல்லது. இந்த தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல் பார்க்க போகிறோம். ஆன்மீக தகவல் தாந்திரிக பிராயசத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு சூழ்நிலைகள் வரணும். மகாலட்சுமி எப்பவுமே கடாட்சம் கொடுக்கணும் அப்படின்னா மூன்று விஷயத்தை கடைப்பிடிக்கணும். தினந்தோறும் கோலம் போடுறத ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கணும். இந்த கோலம் போட்டு அதுக்கு மேலே ஒரு தீபம் வச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி வீட்டு வாசலில் பைரவ தீபம்னு சொல்லுவாங்க, சிகப்பு திரியை போட்டு ஏற்றுறது நமக்கு வந்து திருஷ்டிகள் இல்லாமல் இருக்கும். வீட்டுக்கு ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருந்துட்டு இருக்கும், ஒரு பாதுகாப்பு இருக்கிற மாதிரி இருந்துட்டு இருக்கும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே லக்ஷ்மி தீபம்னு சொல்லுவாங்க, குபேர தீபம் கூட சொல்லலாம். அதாவது அந்த சுட்டி தீபத்திலே பார்த்துட்டிங்கன்னா திரிய மஞ்சளில் போட்டு நெய் தீபமாக ஏற்றணும். வீட்டுக்கு வெளில நல்லெண்ணையும் வீட்டுக்குள்ளே நெய் தீபமாக ஏற்றுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மாவிளை வாசல் நோக்கி கட்டணும். எப்பவுமே மாவிளை வந்து வாசல் நோக்கி கட்டும்பொழுது ரொம்ப பார்த்து நல்ல மாவிளையாக எடுத்து கட்டுறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டு உள்ளே பார்த்துட்டிங்கன்னா சுவாமி மடத்தில் டெய்லி தினந்தோறும் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது, வாரத்தில் ஒரு முறையாவது குத்து விளக்கேற்றி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். உட்காந்து மகாலட்சுமியினுடைய ஆராதனை, மகாலட்சுமியினுடைய வழிபாடு, மகாலட்சுமியினுடைய அஷ்டோத்திரம், அஷ்டலக்ஷ்மியினுடைய அஷ்டோத்திரம், அதே மாதிரி லக்ஷ்மியினுடைய பாராயணம், பாடல், இதெல்லாம் எடுத்து பாடும்பொழுது நிச்சயமாக வீட்டில் சௌக்கியமும் சௌபாகியமும் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சுவாமி ரூமில் படி வச்சு அது மேலே அரிசி வச்சு அது மேலே அன்னபூர்ணேஸ்வரி வச்சுருது வீட்டில் நிறைஞ்சிருக்கும். எல்லா பொருட்களும் தானிய லக்ஷ்மியாக அனுகிரகம் பண்ணக்கூடிய தேவியாக உங்ககிட்ட இருந்துட்டு இருப்பா. வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலிக்கு குங்குமம் கொடுத்து ஆராதனை பண்ணுறது ரொம்ப நல்லது. வெத்தலை பாக்கு பற்றி குங்குமம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா, பெண்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வஸ்திர தானம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளையல், அதே மாதிரி இந்த சுமங்கலி செட்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். வீட்டுக்கு யாராவது குழந்தைகள் வந்தாங்கன்னா அவளுக்கு இனிப்பு கொடுத்து, அதே மாதிரி வஸ்திரம், பட்டு பாவாடையோ இல்லைன்னா பசங்க பசங்களாக இருந்தால் வடுவு குழந்தையாக இருந்தால் அவளுக்கு உண்டான துணி எடுத்து கொடுக்கறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இப்படி நம்ம வந்து தினந்தோறும் நம்ம வந்து வீட்டில் மகாலட்சுமி வர்றதுக்கு மகாலட்சுமி ரூபமாக யாராவது வந்தால் கூட அவளை உபசரித்து வழிபாடு பண்ணிங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் குறைவில்லாமல் வர்றதுக்குண்டான வழிபாட்டு முறைகளை சொன்னேன். வரக்கூடிய செப்டம்பர் ஆறாம் தேதி திருமுருகன் திருவிழா. இந்த முருகன் திருவிழாவில் நீங்களும் கலந்து கொள்ளணும்னு நினைக்கிறவங்க உங்களுடைய பேரை பதிவு பண்ணி double nine five two three zero six triple one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி சார் எனக்கு அப்பாயின்மெண்ட் லேட் ஆகிட்டு இருக்கு, கொஞ்சம் சீக்கிரமாக கொடுத்தா நல்லா இருக்கும்னா இதே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஏஎஸ்ஏபி ஏ எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் கிடைக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.